பிரச்சாரம் செய்த பிறகு ஓய்வெடுப்பதற்காகவும் தியானம் செய்வதற்காகவும் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தார். அதன் அரசியல் காரணம் இருக்கத்தான் செய்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. நரேந்திர modi வந்து பாருங்க தும்மினான்னு வச்சுங்க, அது கூட பிடிக்காது சில பேருக்கு. ஏன் தும்புறாரு இந்த சமயத்தில்? தேர்தல் கமிஷனுடைய அனுமதி தேவை. முதலமைச்சர் மாண்புமிகு மு க stalin தன்னுடைய பிரயாணத்தை ரத்து செய்தார். சொல்லுங்க, சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஏன் mamtha பானர்ஜி வரவில்லை? ஏன் தேஜஸ்வி யாதவ் வரவில்லை? ஏன் உத்தவ் தாக்கரே இல்லை? பதில் சொல்லுங்க. நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை எப்படி தேர்ந்தெடுத்துருவாங்க? சண்டை வரும், குடுமி பிடி சண்டை வரும், அடிச்சுப்பாங்க போட்டு, சேர் பறக்கும், சொக்கா கிழிஞ்சிடும், ஷர்ட் எல்லாம் கிழிஞ்சிப்பாங்க, அதெல்லாம் நடக்கும். இரண்டு தனிப்பட்ட இளைஞர்கள் தமிழ் பாய்ஸ் ஏவுகணை விட்டு இருக்காங்க பிரைவேட்ல. அது யுவ சக்தி, அது எந்த பேப்பர்லயும் வராது. தமிழ் ஊடகங்களும் மறைச்சிருவாங்க, அப்படியே கூட்டு போட்டுருவாங்க. தினத்தந்தி, புதிய தலைமுறை, ஏன் கலைஞர் செய்தி, சன் டெலிவிஷன் காமிக்க மாட்டாங்க. வட இந்திய பத்திரிகைகள் வந்திருக்கிறது. பிரதமர் அதற்கு பாராட்டு தெரிவிக்கிறார். அதுதான் annamalai யிடம் amithsha சொல்லி இருப்பது. amithsha சொல்லி இருப்பது தமிழ் இந்தியில் சொன்னது அகிலே பாரி பாஜக சர்க்கார். அதை தமிழ்ல எப்படி போடுவாங்க? ஒரு முறை தாமரை, ஒரு one give me one chance. பத்து லோக்சபா தேர்தலை நான் கண்டிருக்கிறேன், நேரே பார்த்திருக்கிறேன். தினமணி மற்றும் Times of India, Times Now போன்ற பத்திரிகை, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகைகளுக்கு அரசியல் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவன். சவால் விட்டு சொல்றேன் கோபால், அஞ்சாம் தேதி நான் பேசலாம். பாஜக அஞ்சாம் தேதி தோத்து போச்சுன்னா பாஜக உங்களுக்கு நான் டெல்லிக்கு அரை வச்சு லஞ்ச் உனக்கு தரேன்.
நிச்சயமா சார். Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் delhi rajagopalan நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம். கோபாலகிருஷ்ணனுக்கும் பிளாக் அண்ட் ஒயிட்டினுடைய தலைமை ஆசிரியர் கோபேந்திரன் எனக்கு இனிய நண்பர்.
modi அவர்களுடைய தியானத்தின் சீக்கிரட்டை நீங்க எங்களுக்கு சொல்லவே இல்லை.
ஏன் காரணம் என்ன என்றால், நரேந்திர modi இன்றல்ல நேற்று தியானம் அவர் எழுபது வயசு ஆனாலும் அறுபது வருஷங்களாக செய்து கொண்டிருக்கிறார் தியானத்தை. நவராத்திரியின் பொழுது ஒரு வார்த்தையும் அவர் சில பொருட்களை சாப்பிட மாட்டார். அதையும் தவிர அவருக்கு என்று சில சுய கட்டுப்பாடுகள் இருக்கின்றன. நரேந்திர modi நவராத்திரியின் போது வெறும் வெந்நீர் தான் சாப்பிடுவார், சாதம் கூட சாப்பிட மாட்டார். தானியம், அதை தவிர கோதுமை எதுவுமே கிடையாது, பழம் கூட சாப்பிட மாட்டார். அப்படி உடலை ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனா இருப்பாரு.
ஃபுட்ல ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனா இருக்காரு, உணவு கட்டுப்பாடு.
உடல் உணவு கட்டுப்பாடை தவிர அவருக்கு வந்து சொந்த இதத்தையே யோகா பண்ணுவாரு, மெடிடேஷன் பண்ணுவாரு. அதுல வரக்கூடிய ஊர்ஜ சக்திகள் இருக்குது பாருங்க, அந்த சக்திகள் தான் அவருக்கு பாதுகாப்பாக இருக்கின்றன. அதையும் தவிர குஜராத்தில் இருக்கக்கூடிய அம்பே என்று ஒரு கோவில் இருக்கிறது, காளி அம்மாவுக்கு ஈக்குவல் அது. அங்க போய் தினமும் பிரதர்ஷனம் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருவாரு. When he was not a chief minister, முதலமைச்சர் ஆன பிறகு போயிருந்தாரு. இப்போ எப்பாவது பண்ணா ஆனா வீட்டுல தினமும் தியானம் பண்ணிட்டு ஒவ்வொருடைய தனிப்பட்ட உரிமை. இப்ப நம்ம
சரி, வீட்டுல தியானம் பண்றது தனிப்பட்ட உரிமை சார். ஆனால் ஒரு ஆறாயிரம் காவல்துறையினர், கடல் கமாண்டோக்கள், இவங்களுடைய பாதுகாப்புல ஒரு தியானம் பண்ண வேண்டும் அப்படிங்கிறது இந்த அரசியல் நேரத்தில் ஏன் ஏற்பட்டது?
இங்க ஆறு மாசத்துக்கு ஒரு தேர்தல் வரும் உங்க இந்தியால, ஏழு கட்ட தேர்தல் வைப்பாங்க. இவர் தியானம் பண்றது போறது, அதாவது பிரச்சாரம் செய்த பிறகு ஓய்வு எடுப்பதற்காகவும் தியானம் செய்வதற்காகவும் தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்தார். அதர் அரசியல் காரணம் இருக்கத்தான் செய்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. மாண்புமிகு முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது எடப்பாடி பழனிசாமியை கேட்டார், அரசியல் என்றால் அவியலா செய்வோம் என்று எதிர்கட்சி. சோ அவர் வந்து எதிர்கட்சி இருக்கார், இப்ப பாஜக அவியல் செஞ்சிட்டு இருக்காரு. மு க stalin வந்து சைக்கிள்ல போனாருன்னா அஞ்சாயிரம் போலீஸ்காரன் போறாங்களா, அது எங்க அது? அதுக்கு ஒத்துப்பாங்களா? அதுதான் விவாத பொருளாக இருக்கிறது. இவர் என்ன தியானம் பண்ண போறாரு, சரி ஒரு இடத்துல ஸ்டாட்டிக்கா இருக்காரு. காலைல பழைய சைலேந்திர பாபு இருந்தா இருப்பாங்க டிஜிபி, அவர் மகாபலிபுரம் ரோட்ல ஒரு சைக்கிள் சைக்கிளை ஸ்டாப் பண்ணுவாங்க, ஆப்போசிட் ஸ்ட்ரீம் ரோடு எல்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க.
ஆமா.
அது ஒரு ஒரு வருஷம் அந்த கூத்து நடந்தது. இப்ப அடுத்தது நம்ம முதலமைச்சர் அடையாறு பக்கம் நடந்து போனாருன்னா நாலு பக்கம் ஸ்டாப்பிங் நிறுத்திட்டு அதே ஆளோட ரெண்டு தரம் மூணு தரம் பேசிட்டு இருக்காரு. அந்த வேடியக்கெல்லாம் வெளில வந்தது. சோ இதெல்லாம் ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு மாதிரிங்க, அதனால தப்பு சொல்ல முடியாது. நரேந்திர modi வந்து பாருங்க, இல்ல தும்மினான்னு வச்சுங்க, அது கூட பிடிக்காது சில பேருக்கு. ஏன் தும்புறாரு இந்த சமயத்தில்? தேர்தல் கமிஷனுடைய அனுமதி தேவை, model code of conduct, Narendra Modi தும்பக்கூடாது. நேற்று திமுகவினுடைய பேச்சாளர்கள் தந்தி தொலைக்காட்சியிலும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியும் இதே சப்ஜெக்ட் தான் இருந்தது. நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தேன். பாஜகவிலிருந்தும் வலதுசாரி ஈவன் இடதுசாரி காரங்களும் சரியா ஆர்கியூ பண்ண முடியல. காரணம் என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்க, இதுல மௌனமா இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சாரம் இல்லைன்னு. ஒருவேளை இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட்ல ஒரு வார்த்தை சேர்த்துக்கலாம், தொழுகைகள் கூடாது, பிரார்த்தனை கூடாது, தேர்தல் முடிவு வரை நீங்க வாயை மூடி இருக்கணும், சாப்பிட கூட கூடாது, பேசக்கூட கூடாது. அதுக்கு தான் சைலண்ட் பீரியட்னு வச்சிருக்காங்க. அவர் பண்ணது தப்பு இல்லைங்க. திமுகவிற்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஊடகங்கள் அது எதிர்க்காக பேசும், அது அவங்களுடைய உரிமை, அதை பத்தி இல்லை. அதே மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட்ல ரெண்டு பேரும் சொல்றோம், குபேந்திரன் வந்து எதிர்த்து பேசுறார், நான் வந்து ஆதரிச்சு பேசுவேன். சோ ரெண்டு பேசலாமே, நேயர்களுக்கு புரிதல் வரும் இல்ல.
<laughs>
ஒரு நாளைக்கு நீங்க கோப்பா, நானு குபேந்திரன் நீங்க மூணு பேர் உட்கார்ந்து ஒரு விவாதம் பண்ணா ரொம்ப ஜோரா இருக்கும். இதே சப்ஜெக்ட்ல தேர்தல் தேர்தல் முடிந்த பிறகு
கண்டிப்பா சார் பண்ணலாம். கண்டிப்பா பண்றோம். கண்டிப்பா சார் பண்ணுவோம் சார். ஒரு நல்ல ஒரு விவாதத்துல நம்ம கலந்துக்குவோம். இந்த மார்ஜின் இங்க வர்றதுனால குமரி மாவட்டத்துல அந்த டூரிஸ்டுக்கு ஆல்ரெடி பிளான் பண்ணவங்க வெளியூர்கள்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி சம்மர் ஹாலிடேஸ்ல பிளான் பண்ணோம், அவங்களுக்கெல்லாம் பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. நிறைய இடங்களுக்கெல்லாம் போக முடியாத அளவுக்கெல்லாம் சூழல்கள்லாம் இருக்குது. இது இதெல்லாம் ஃபர்ஸ்டே ஒரு டேட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கலாம். ஒரு பிஎம் தானே, ஒரு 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 மாசத்துக்கு முன்னாடியே சொல்லி இருந்திருக்கலாம். ஏன் சொல்லல அப்படிங்கிற கேள்விகள்லாம் எதிர்கட்சிகள் முன்வைக்கிறாங்களே.
கேள்வி உண்மைதான். இன்று காலை அதை அவர் தளர்த்தி விட்டார்கள். எஸ்பிஜியினுடைய ஒரு ஆணையை நான் இன்று காலை கண்டேன். யார் ஒன்னா டூரிஸ்ட் வரலாம், அந்த மண்டபத்துக்கு சுற்றி நூறு அடிக்கு அந்த இடத்தை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே தவிர இன்று காலை அனுமதி செய்து விட்டார்கள் பிரதமருடைய ஆணையின் பெயரில். அதையும் தவிர ஆயிரம் போலீஸ்கார் அவருடைய பாதுகாப்புங்க. நம்ம தமிழகத்தில் ஒரு துயர கட்டம் நடந்தது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட பிறகு பல பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யத்தான் செய்யப்பட்டார். இப்ப பாருங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு பலத்த பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. சோனியா காந்தி அம்மையாருக்கும் ராகுல் காந்திக்கும் பலத்த பாதுகாப்பு இருக்கிறது. அவர் எதிர்கட்சி தலைவர் தான் கூட இருக்கலாம்னு வச்சுக்கலாம் இல்ல, பட் அவங்களுடைய பொசிஷனுக்கு அது பாதுகாப்பு. இப்ப முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் இசட் கேட்டகரினா அதுக்காக ஒரு நாலாயிரம் போலீஸ்காரர் அது ஒரு புரோட்டோகால் இருக்கு, அது மாதிரி பண்ணுவாங்க. நாளைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராகிவிட்டால் இருபத்தி ஆறுக்கு பிறகு ஒருவேளை அவருடைய பாதுகாப்பும் குறைந்து விடும்.
சார்? ஆனா பயம் modi அவர்களுக்கு வந்து விட்டது, அதனாலதான் இங்க வந்துட்டாங்க.
அதுக்கேற்ற பாதுகாப்பு
ஐஎன்டிஏ கூட்டணி தன்னுடைய பிரதமர் வேட்பாளரை தயார் செய்யறதுக்கு ஒரு கூட்டம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் modi க்கு ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்கி விட்டது.
பயமா இருக்கு. நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு. ஆனா நீங்க சென்னையில உட்காந்து அந்த மாதிரி பேசுறீங்க, டெல்லியில அந்த மாதிரி ஃபீலிங் எனக்கு இல்லைங்க கோபாலகிருஷ்ணன். ஒரே ஒரு சின்ன கருத்து கேட்டு முடிச்சிடுறேன். இந்தி கூட்டணின்னு ஒண்ணு ஞாபகம் வந்தது நீங்க கேட்டு. இன்று காலை ஏன் முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் தன்னுடைய பிரயாணத்தை ரத்து செய்தார்? கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. ஏன் mamtha பானர்ஜி வரவில்லை? ஏன் தேஜஸ்வி யாதவ் வரவில்லை? ஏன் உத்தவ் தாக்கரே இல்லை? பதில் சொல்லுங்க. தேஜஸ்வி யாதவ் உடம்பு சரியில்லை, உத்தவ் தாக்கரேக்கு அயல்நாடு சென்று விட்டார்.
இவங்கெல்லாம் ம்
அதனால அவருடைய பிரதிநிதிகள் வருவார்கள். டி ஆர் பாலு மு க ஸ்டாலின் பிரதிநிதியாக வருகிறார். அதனால ஒண்ணு ஆக மொத்தம் இந்தி கூட்டணியில் சலசலப்பு ஆரம்பித்து விட்டது. பாஜக முன்னூத்தி நாற்பது இடம் பிடித்துவிடும் என்று மல்லிகார்ஜுன் கார்கே தனிப்பட்ட முறையில் சொல்ல ஆரம்பித்து விட்டதனால் திமுக கொண்டு தமிழ்நாட்டில் அதிகமா வந்துடும். யாரும் இல்லைன்னு சொல்ல ஒரு இருபத்தஞ்சு சீட் அடிச்சிருவாங்க. அந்த மீதி பதினஞ்சு எதிர்கட்சிக்கு போயிடும், அதுல துண்டு விழுந்துரும். சோ நீங்க ஒண்ணுமே பண்ணிக்க முடியாது. அது அதெல்லாம் தெரிஞ்சுதான் மு க ஸ்டாலின் வரலைங்கிறது என்னுடைய வாதம்.
ஓ, இதுக்காக தான் மு க ஸ்டாலின் வரல அப்படிங்கிறீங்களா?
ஏன்னா அவருக்கு ஈக்குவலா ரெண்டு பேரும் வரணும் இல்ல. அவருக்கு ஈக்குவலா mamtha பானர்ஜி வரல, அவருக்கு ஈக்குவலா chief minister Tejashwi Yadav deputy chief minister வரல. எங்க வராது போனாரு? அதை பத்தி விளக்கம் கொடுக்க வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பேச்சாளர்கள்.
சார், தேர்தல் முடிந்த இரண்டு நாட்கள்ல நாங்க எங்களுடைய பிரதமர் வேட்பாளரை ஆஹ் உருவாக்கி விடுவோம் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே சொல்றாரு, ஜெயராம் ரமேஷ் சொல்றாங்க, வெரி கான்பிடென்ட் பதில் சொல்றாங்க. நீங்க என்னன்னா இப்படி சொல்றீங்க சார்?
அஞ்சாம் தேதி பார்க்கலாம் கோபால், அஞ்சாம் தேதி பார்க்கலாம் கோபால். இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே நரேந்திர modi யை பிரதமர் என்று சொல்லிவிட்டார்கள். இரண்டு நாட்கள் தேவையில்லை.
இந்தி கூட்டணிக்கு இரண்டு நாட்கள் தேவை. ஏங்க ரெண்டு மாசம், அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த கூட்டணி அமைந்தது, இந்தி என்ற கூட்டணி. அவர்கள் ஆறு மாதங்களாக பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியாத சூழ்நிலையில் இருந்தவர்கள் இரண்டு நாட்களில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தை எப்படி தேர்ந்தெடுத்துருவாங்க? சண்டை வரும், குடிமைப்படி சண்டை வரும், அடிச்சுப்பாங்க போட்டு, சேர் பறக்கும், சொக்கா கிழிஞ்சிரும், ஷர்ட் எல்லாம் கிழிஞ்சிப்பாங்க, அதெல்லாம் நடக்கும்.
ஆஹ் modi ஒரு நூற்றி இருபத்தி ஐந்து நாள், நாங்க மூணாவது டைம்ஸ் வரும்போது ஒரு நூத்தி அறுபத்தி ஐந்து நாளுக்கு இருபத்தி ஐந்து நாளுக்கு நாங்க பிளான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது என்ன நூத்தி இருபத்தஞ்சு நாள், பத்து வருடத்துல செய்யாததையா அந்த நூத்தி இருபத்தஞ்சு நாள்ல செஞ்சிட போறாங்க
வருடத்துக்கு செய்ததுக்கு மேலாக நூத்தி இருபது நாட்களில் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த இருபத்தைந்து நாட்கள் என்பது இளம் தமிழ் தலைமுறையினருக்கும் இளம் இளைஞர் சக்திகளுக்கு செய்வதற்காகத்தான் சொல்லுகிறார்.
இளைஞர்கள்
இன்று Gopal, Black and White Tamil நேயர்களுக்கு ஒரு புதிய விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன்.
ம் ம்.
சென்னையிலிருந்து இஸ்ரோவினுடைய ராக்கெட் தளத்திற்கு இருக்கக்கூடிய இடத்திற்கு இரண்டு தனிப்பட்ட இளைஞர்கள் தமிழ் பாய்ஸ் ஏவுகணை விட்டு இருக்காங்க பிரைவேட்ல. அது யுவ சக்தி, அது எந்த பேப்பர்லயும் வராது. தமிழ் ஊடகங்களும் மறைச்சிருவாங்க, அப்படியே போட்டு போட்டுருவாங்க. தினத்தந்தி, புதிய தலைமுறை, ஏன் கலைஞர் செய்தி, சன் டெலிவிஷன் காமிக்க மாட்டாங்க. வட இந்திய பத்திரிகைகள் வந்திருக்கிறது. பிரதமர் அதற்கு பாராட்டு தெரிவிக்கிறார். இஸ்ரோ சேர்மன் சோமநாதன் அதை வரவேற்று இருக்கிறார். எப்படி ஏர் ஸ்பேஸ்ல கூட பிரைவேடைசேஷன் பண்ணிட்டு இருக்காரு நரேந்திர modi. அந்த மாதிரியான யோசனைகளை இந்த இருபத்தைந்து நாட்களில் செய்து முடிப்பேன், மீதி நூறு நாட்களில் என்னென்ன செய்ய போறேன் என்பதை பட்டியலிட்டிருக்கிறார். பாஜகவுடைய தேர்தல் அட்டவணையில் இருக்கக்கூடியதை சிலது நான் சிறப்பாக செய்வோம் என்று ஒண்ணு ஒண்டி சொல்லலாங்க கோபால். நரேந்திர modi யினுடைய அரசாங்கத்தில் இத்தனை பேர் பேசினாங்களே, ராகுல் காந்தியிலிருந்து, mamtha பானர்ஜியிலிருந்து, மு க stalin இருந்து, உத்தவ் தாக்கரேலிருந்து ஒரு ஊழல் புகார் சொன்னாங்களா சொல்லுங்க. ஒரு ஊழல் புகார், இவர் பணம் அடிச்சுட்டாரு, அதானி அம்பானின்னு ஜெனரலா பேசிடலாம். நாளைக்கு காத்தால கோபாலகிருஷ்ணன் கூட சொல்லிடுவாரு, delhi rajagopalan வந்து தமிழ்நாட்டுல வந்து இருக்கா, அவர் வந்து அதானிகிட்ட பணம் வாங்கிட்டு அவுட் அடிச்சு விடலாம் போட்டு, எவனும் கேட்கறதுக்கு நான் ஒண்ணும் சொல்ல மாட்டேன், பதில் சொல்ல மாட்டேன். கோபால் எனக்கு நண்பர், விட்டுருவாரு. இல்ல நான் கோபால் அந்த மாதிரி கதை விட்டாங்க விட்டாங்க விட்டு. இதே அதானி கிட்ட பரந்தூர் விமான நிலையத்திற்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் கடன் வாங்க இருக்கிறது, அதெல்லாம் செய்ய மாட்டாங்களா? அப்பெல்லாம் எங்க போ இதெல்லாம் பார்த்துதான் மு க stalin பயந்தாரு, கேன்சல் பண்ணிட்டார் விசிட். எதுக்கு இந்த புடுங்கல்? இவன் வந்து அதான் கேள்வி கேட்பாங்க. ஒரு தட்டுல சாப்பாடு வந்த பிறகு சாப்பிடலாம் கோபால், தட்டுல சாப்பாடு வரதுன்னா வெறும் தட்டு தான் இருக்குது, இன்னும் சாப்பாடு வைக்கல. கல் கல்யாணத்துக்கு வந்தீங்க, சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க, ஒண்ணு ஒன்னா போடுவாங்க. இப்போ நாளையில இருந்து ஆரம்பிச்சிடாரு முழு சாப்பாடு வந்த
அவங்க பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் கலந்து கொள்றாங்கல்ல சார், பிரதிநிதிகள் கலந்து கொள்றாங்கல்ல.
எங்க நீ ஆறு கூட்டம் கூட்டி நீங்க ஆறு ஏமாற்றல் கூட்டமாக தான் இருந்தது. ஒரு கூட்டத்தில் நிதிஷ்குமார் மு மாண்புமிகு முதலமைச்சர் ஹிந்தி கத்துக்குங்க சொன்னார்ல டி ஆர் பாலுவை பார்த்து. அப்ப ஏன் என்ன ஹிந்தி தெரியாது போடான்னு ஷர்ட் போட்டுதான் நீங்க பெருசா ஏன் ஏன் பதில் சொல்லாது போனாங்க. அன்ற கூட்டத்தில் தான் பிளவு வந்தது. அது மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும் பிளவு வரப்போகிறது என்று. அதே மாதிரி இன்று கேன்சல் ஆனதனுடைய காரணம் கூட மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியும், அதனால்தான் கேன்சல் செய்தார். அங்கே all is not well with India alliance Gopal.
So அதனாலதான் போகல அப்படிங்கிறீங்க.
So இதற்கு மேலாக வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசியலில் சில மாற்றங்களை நான் எதிர்பார்க்கிறேன்.
சார். ம்.
அது அதன் மீது நான் பல பற்பல மாற்றங்கள் வர இருக்கிறது.
என்ன மாற்றம் சார்?
சிறு குறு கட்சிகள் இப்பொழுது இந்திய தேசிய ஜனநாயக கட்சி என்று பாரிவேந்தர் வைத்திருக்கிறார், ஏ சி சண்முகம் வைத்திருக்கிறார், தேவநாதன் யாதவ் வச்சிருக்கிறாரு, ஏன் தமிழ்நாடு மாநில congress வச்சிருக்காங்க.
ம். ஆமா. யாதவ்.
அவங்க எல்லாம் மத்திய அமைச்சர்களாவதற்கு முன்பாக பாஜக சொல்லிவிட்டார்கள் தங்களுடைய கட்சியை பாஜகவில் இணைத்து விடுங்கள் என்று.
ம்.
ஜி கே வாசன் கேபினட் கிடைக்க போகுதுங்க, ஒரு cabinet minister.
G K Vasan cabinet அமைச்சராக போறாரா?
அவர் தன்னை கட்சியை இணைக்க வேண்டும் பாஜகவுடன் என்ற ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள்.
ம்.
அதே மாதிரி sowmiya anbumani ராமதாஸ் மந்திரி ஆகிறார். இண்டிபெண்டன்ட் சார்ஜா ஃபுல் கேபினட் மினிஸ்டர் தெரியும். ஒரு ஒரு எம்பி அங்கதான் கட்சிக்கு, அதுக்கு ஒரு ஃபார்முலா வகுக்க போறாங்க.
ம்.
ஜி கே வாசன் ஒரு எம்பி, அப்ப தேவநாதனுக்கு எம்பி இல்ல, அவர் போட்டி போடுறார், ஜெயிச்சுட்டாருன்னா ஒண்ணு.
ம்.
இப்போ nayinaar நாகேந்திரன் பாஜக இருப்ப, அவர் ஜெயிச்சுட்டாருன்னா அவருக்கு ஒரு மந்திரி பதவி வரும்.
ம்.
சோ இதெல்லாம் பண்ணும் பொழுது தமிழகத்தில் ஒரு மாறுதலை நான் எதிர்பார்க்கிறேன்.
ம்.
சில கட்சிகள் இணையும், சில கட்சிகள் பிரியும்.
annamalai பத்தி சொல்லவே இல்லையே சார். அவருக்கு மந்திரி பதவி கிடைக்குமான்னு சொல்லலையே.
கண்டிப்பா கிடைக்கும், அவர் முக்கிய பதவி கிடைக்கும். ஏன்னு பாருங்க, நேற்று amithshaவோட இருந்திருக்காங்க. அவரு amithshaவோட ஒரே கார்ல போனாருங்க.
ம்.
அவர் என்னென்ன பேசினாங்கிறதெல்லாம் எங்கிட்ட ரெண்டு தரப்பிலிருந்தும் நான் கேள்விப்பட்டதுனால் அதை நான் Black and White நேயர்களுக்கு கோபால் மூலமாக சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
தமிழகத்தில் பாஜகவினுடைய கோஷம் திமுகவை அகற்று என்று அல்ல, அதிமுகவை அகற்று என்று அல்ல, திமுக மீது இருக்கக்கூடிய ஊழல் புகார் பற்றி அல்ல. ஒரு முறை தாமரை, ஒரு முறை தாமரை, ஒரு முறை தாமரை, கிவ் லோட்டஸ் ஒன் சான்ஸ். அவங்களுக்கு உரிமை இருக்கா இல்ல கேட்கறதுக்கு?
இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான முழக்கமா சார்?
இப்ப இருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் annamalaiயிடம் amithsha சொல்லி இருப்பது. amithsha சொல்லி இருப்பது தமிழ் இந்தியில் சொன்னது அகிலே பாரி பாஜக சர்க்கார். அதை தமிழ்ல எப்படி போடுவாங்க? ஒரு முறை தாமரை, ஒரு one give me one chance. நாங்க சரி பண்ணலன்னு திமுக திருப்பி எலெக்ட் பண்ணுங்க. அறுபது வருஷமா இதே கட்சி திமுக அதிமுக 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 திமுக அதிமுக, இதை முடிச்சிருங்க, புதுசா லேட்டஸ்ட் ட்ரை, இளைய சமுதாயத்துக்கு ஒரு புது உணர்ச்சி வரட்டும் என்ற ஒரு கருத்தில் தான்.
ம்.
அதனால தான் என் மண் என் மக்களுடைய யாத்திரை மிக சிறப்பாக இருந்தது.
ம்.
அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நரேந்திர modiயும் amithshaவும் ஆன்மீக பயணம் வர தொடங்கி விட்டார்கள் தமிழகத்தில். அது ஆன்மீக பூமி என்பது நிலைநிறுத்த வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ரெண்டு பேரும்
ஆண்டாள் பிறந்த இடம் திருப்பாவை. ஆண்டாளை வைரமுத்து என்னவனா பேசியிருக்கலாம், அதுக்கு முதலமைச்சர் வாயை திறக்க மாட்டார். ஆனால் திருவாச்சகம் திருப்பூர் ஏங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன் கோபால், ஆகஸ்ட் இருபத்தைந்து இருபத்தி ஆறு பழனி முருகன் கோவிலில் அகில உலக முருகன் மகாநாடு நடத்துறாங்க. அதுக்கு சேகர் பாபு லெட்டர் எழுதுறாரு, பிரதமர் நரேந்திர modi தலைமை தாங்க வேண்டும் என்று. எதுக்கு dmk எதுக்கு இந்த அகில உலக முருகன் மாநாடு நடத்துறாங்க? எதுக்கு நடத்த?
அதுக்கு சேகர் பாபு பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு.
நீங்க வாங்க, நீங்க வந்து செஸ் விளையாட்டுக்கு உதயநிதி stalin போய் கூப்பிட்டாரு, வாங்க வாங்க சார் வாங்க சார் வாங்க சார் எங்களுக்கு அந்த மாதிரி ரஷ்யாவில் நடக்கிறது தமிழ்நாட்டில் வச்சார் நரேந்திர modi.
காயின்ஸ்
ஸோ எதுக்கு எதுக்கு இந்த முருகன் மாநாடு எதுக்கு திமுக நடத்தணுங்க? பிரைம் மினிஸ்டர் வராரு வராது போறாரு, அதை விட்டுருங்க. முருக எது வந்து எல் முருகன் பாஜக தலைவராக இருந்தபோது வெற்றிவேல் வீரவேலுக்கு ஏற்ப அந்த நடத்துவது. இருபத்தாறு பொது தேர்தலில் பாதி இந்து இந்துத்துவமாகிவிட்டது தமிழ்நாடு என்பதை நிரூபிக்க செய்கிறார்களா? அல்லது நாங்கள் திராவிட பூமி என்று ஒரு மோத சொல்லிவிட்டு இன்னொரு பூமியில நாங்களும் இந்து மதத்தை ஆதரிக்கிறோம். காரணம் என்ன என்று கேட்டால், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து அழுத்தம் மு கருணாநிதியினுடைய மகன் மு க stalin ஐ டெல்லிக்கு வராமல் செய்தது, பிரச்சாரத்திற்கு கூட வராமல் செய்தது. திமுக செய்த மாபெரும் தவறு என்ன என்று கேட்டால், வட இந்திய பிரச்சாரங்களில் திராவிட முன்னேற்ற கழகம் பங்கேற்க இருந்திருக்க வேண்டும்.
சார் விரைவா
இந்தி கூட்டணி அண்டை மாநிலமான வயநாடு கூட போல. நீங்க ஓணம் பண்டிகைக்கு மலையாளத்தை சம்சாரிச்சார் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர். நான் வாழ்த்து தெரிவிக்கிறேன் அப்படின்னுட்டு. எனக்கு மலையாளம் வராது. என்ன ஏன் வயநாட்டுல போய் அவர் பேசல ராகுல் காந்திக்கு ஆதரவா? பின்னாடி விஜயன் முல்லை பெரியாறு சிலந்தி போன்ற நிதி பிரச்சனைகள் நதி பிரச்சனைகள் வரும், அதனாலயா எங்க போயிருக்கணும் வேண்டுமா? ராய்பரேலிக்கு வந்திருக்கணும். என்னுடைய விருப்பம், நான் ஒரு புலம் பெயர்ந்த தமிழன், நான் திராவிட மாடலை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மு கருணாநிதியுடைய மகன் மு க stalin டெல்லி வந்து அதை சொல்லி இருக்க வேண்டும், மும்பைக்கு சென்றிருக்க வேண்டும், பட்னாவிற்கு சென்றிருக்க வேண்டும், லக்னோவிற்கு சென்று நாளை நமதே நாடும் நமதே சொல்லிட்டு நாடு என்ன தமிழ்நாடா?
ஒரு ஒரு விஷயம் மட்டும் கேட்டுறேன். நீங்க நிறைய சீட்ஸ் வருங்கிறீங்க, ஆனா பல தொங்கும் பாராளுமன்றம் தான் வரும். வேணும்னா பாஜக தனிப்பெரும் கட்சியா இருக்கலாமே தாண்டி தனி மெஜாரிட்டியில ஒரு ஒரு சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதனால தொங்கும் பார்லிமெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறாங்களே.
அதெல்லாம் கிடையாது. அது மேல ஒண்ணுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை பாப்பா. அஞ்சாம் தேதி காலைல நம்ம ரெண்டு பேரும் ஏன்னா இது பாருங்க,
ஒரு அதுக்கான வாய்ப்பு சுத்தமா இல்லைன்னு மறுக்கிறீங்களா?
தலைமையில வந்து வெள்ளையாச்சு பாருங்க, எனக்கு தலைமை வெள்ளையாச்சு. பயிற்சியினால் முதிர்ச்சியினால் பத்து லோக்சபா தேர்தலை நான் கண்டிருக்கிறேன், நேரே பார்த்திருக்கிறேன். தினமணி மற்றும் Times of India, Times Now போன்ற பத்திரிகை, இந்தியன் எக்ஸ்பிரஸ் போன்ற பத்திரிகைகளுக்கு அரசியல் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவன். சவால் விட்டு சொல்றேன் கோபால், அஞ்சாம் தேதி நம்ம பேசலாம். பாஜக அஞ்சாம் தேதி தோத்து போச்சுன்னா பாஜக, நீங்க உங்களுக்கு நான் டெல்லிக்கு அரை வச்சு லஞ்ச் ஒண்ணுக்கு தரேன்.
நிச்சயமா சார்.
இந்தி கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா நீங்க எனக்கு ஒரு லஞ்ச் கொடுத்துருங்க, போதும், அதோட முடிஞ்சு விஷயம். அஞ்சாம் தேதி பார்ப்போம்.
நன்றி.
அஞ்சாம் தேதி பாரதிய ஜனதா கட்சி மாபெரும் வெற்றியுடன் வர இருக்கிறது. இது தாங்கள் காணுவதுதான் பகற்கனவு என்று தான் சொல்லி நம்முடைய விவாதத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி சார். நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். அஹ் நன்றி.